மகாபாரதம் விதுர நீதி. திருதராஷ்டிரர் கூறினார், ஓ விதுரா, எனது உடல் எரிகிறது. அது என்னை தூக்கமில்லாமல் செய்துவிட்டது. தூக்கமின்மையும் உடல் எரிச்சலும் கொண்ட மனிதனுக்கு எது நன்மையானது என்பதை எங்களுக்குச் சொல். நீ அறம் மற்றும் பொருளை நன்கு அறிந்திருக்கிறாய். விதுரன் திருதராஷ்டிரரிடம் கூறினான், திருடன், காமுகன், தன் செல்வம் அனைத்தையும் இழந்தவன், வெற்றியடைய தவறியவன், பலவீனமானவன், பலமான மனிதனால் தாக்கப்பட்டவன் ஆகியோரை உறக்கமின்மை ஆட்கொள்கிறது. ஓ மன்னா, இந்த பெரிய துயரங்களுக்கு நீர் ஆட்படவில்லை என நான் நம்புகிறேன். பிறர் பொருளின் மீது பேராசை கொண்டதால் நீர் வருந்தவில்லை எனவும் நான் நம்புகிறேன் என்றான் விதுரன். திருதராஷ்டிரன் கூறினான், நன்மை தரக்கூடியதும் உயர்ந்த அறநெறிகள் நிறைந்தவையுமான வார்த்தைகளை நான் உன்னிடமிருந்து கேட்க விரும்புகிறேன். இந்த ராஜரிஷிகளின் குலத்தில் நீ மட்டுமே ஞானமுள்ளோராய் போற்றப்படுகிறாய் என்றான். விதுரன் கூறினான், அனைத்து அறமும் அருளப்பட்ட மன்னன் யுதிஷ்டிரன் மூவுலகையும் ஆட்சி செய்ய தகுந்தவனாவான். இருப்பினும் ஓ திருதராஷ்டிரரே, உம் தரப்பில் வைத்துக்கொள்ள அவன் எவ்வளவுதான் தகுந்தவனாக இருப்பினும் உம்மால் நாடு கடத்தப்பட்டான். அவன் கொண்டதுக்கெல்லாம் நேர்மாறான குணங்களையே நீர் கொண்டிருக்கிறீர். என்னதான் அறம் மற்றும் அறநெறியுடன் இருந்தாலும் நீர் பார்வையற்றவராக இருப்பதால் முறையான பங்கை இன்னும் கொடுக்காமல் இருக்கிறீர். குற்றமற்ற தன்மை, அன்பு, நீதி, உண்மை மற்றும் சத்தியத்தில் கொண்ட விருப்பம் ஆகியவற்றின் விளைவாலும் உம்மீது வைத்திருக்கும் மரியாதையாலும் எண்ணிலடங்காத தீங்குகளை யுதிஷ்டிரன் பொறுமையாக தாங்கிக் கொண்டே வருகிறான். பேரரசின் பராமரிப்பை துரியோதனன், சுபலனின் மகன் சகுனி, கர்ணன், துச்சாதனன் ஆகியோரிடம் கொடுத்த பிறகு செழிப்பில் நீர் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள முடியும்?